வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெலிவரி பாய்ஸ் அப்படி பார்க்க போகிறோம். இப்போது ஸ்விக்கி, ஜொமேட்டோ, மீஷோ இதில் எல்லாம் டெலிவரி பாய்ஸ் வராங்க இல்லைங்களா, அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் டைமில் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாருமே, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணுறாங்க. அங்கங்கே நிறைய டெலிவரி பாய்ஸை கண்ணில் பார்க்க முடியுது, வித் யூனிஃபார்மோட பார்க்க முடியுது. ஸோ இதில் சில விஷயங்கள் பேசலாம், அவங்க கூட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த டெலிவரி பாய்ஸ் வரும்பொழுது நம்ம ஆர்டர் போகிறோம், நம்ம வீட்டுக்கு வருது, நம்ம சைடில் இது முடிஞ்சிருது. ஆனால் கொண்டு வர அவங்களோட சைடில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மோஸ்ட்லி பண்ணுறவங்க பார்ட் டைம் தான். சம்டைம் சில பேர் மட்டும் ஃபுல் டைமில் பண்ணுறாங்க. பார்ட் டைம் பண்ணுறவங்க எல்லாருமே நல்ல ஒரு வேலையில் இருக்கிறவங்க, அடிஷ்னல் இன்கம்காக இதை எடுத்துகிட்டு வர்றாங்க. அதில் வந்து முதல் விஷயம் பார்த்தீங்கனாலே அவங்க லொக்கேஷன் மாதிரி தான் வருவாங்க. ஏன்னா அவங்க இயல்பாக எப்பவும் இருக்கிற லொக்கேஷனில் அவங்க வேலை செய்கிற இடத்துல எடுத்தோம்னா டே டு டே பார்க்குறவங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா ஏதாவது கேலி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம். ஏன்னா உழைக்கிறது எந்த தொழிலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை தான், பட் நம்ம சமூகம் அதை அப்ரிசியேட் பண்ணுறதில்ல. அதை டிப்ரிசியேட் பண்ணுறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்காக நம்ம அதை வந்து கெட்ட பேர் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எங்கே வேலை செய்கிறாங்களோ அது இல்லாமல் வேறு பக்கத்தில் இருக்கிற லொக்கேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு தான் அவங்க மோஸ்ட்லி இதை ஒர்க் பண்ணுறாங்க. அப்படி ஏன் வர்றாங்கன்னா அவங்களுக்கு பொருளாதார நிலைமைக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக இன்கம் தேவைங்கிறதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி அந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ அப்படி வர்றவங்களுக்கு நம்ம என்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா அவங்க டெலிவரி பாய்ஸ் நம்ம என்ன ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். விஷயம் இருக்குங்க, அதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, முதல் பாயிண்ட்டு அட்ரஸ். அட்ரஸ் வந்து நம்ம தெளிவாக டைப் பண்ணணும். நம்ம பேருக்கு ஏதோ அவசரத்தில் ஆர்டர் போடும்போது டைப் பண்ணுன்னா டெலிவரி பாய்ஸ் வரும்போது ஒரு ஐடியா இல்லாமல் போயிடும். ஸோ டீட்டெயில்டு அட்ரஸ்ஸு வித் லொக்கேஷனோட பண்ணணும், அல்லது லேண்ட்மார்க்கோட பண்ணணும். லேண்ட்மார்க் போட்டோம்னா ரொம்ப ஈஸியாக அவங்க கேட்டுட்டு வந்துருவாங்க. நம்மள பல பேர் வந்து லேண்ட்மார்க்கே போடுறதில்ல. ஸோ லேண்ட்மார்க் போட்டால் அவங்க ஈஸியாக கேட்டுட்டு அங்கேருந்து வந்து நம்ம ஃபோன் பண்ணாங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது விஷயம், நம்ம லொக்கேஷன் போட்டிருக்கணுமே அப்படின்னு கேட்கலாம். லொக்கேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டாக காமிக்கிறது இல்லை கூகுளில். அந்த ஏரியா நியர்பை வரைக்கும் காமிக்குது. அங்கே போயிட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவைப்படும், கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த கால் அப்போது நம்ம அட்ரஸ்ஸு மறுபடியும் கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். என் வரைக்கும் அட்ரஸ் சொல்கிறதுங்கிறது ஒரு கலைங்க, அது எல்லாருக்கும் வராது. அப்போது அந்த டெலிவரி பாய் சொல்லும்போது நம்ம சரியாக அட்ரஸ் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இந்த லெஃப்ட் வாங்க, இந்த ரைட்டு வாங்க, முன்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்கும், இல்லை பக்கத்தில் ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும், இது மாதிரி ஏதோ ஒரு அடையாளம் சொன்னோம்னா அவங்க ஈஸியாக வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அவங்க நம்மளுக்கு டெலிவரி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நம்ம பணம் தரணும். எவ்வளோ பணம் வேணுங்கிறது நம்மளுக்கு தெரியும், ஆர்டர் போட்டால் நம்மளுக்கு தெரியும். நம்ம சேஞ்ச் கரெக்டாக வச்சுக்கலாம். நம்ம அவங்ககிட்ட கேட்போம். அப்போது அவங்ககிட்ட சில சமயம் இருக்கும், இல்லாமல் இருக்கும். ஜிபேல அனுப்புவாங்க, எப்படி வேணால் பண்ணலாம். ஆனால் அந்த ஜிபே அனுப்புகிற டைமு, அந்த இப்போ சேஞ்ச் எடுத்து கொடுக்குற டைமு, இந்த டைமிங் தான் விஷயம். ஏன் இந்த இடத்துல டைமிங் பற்றி பேசுகிறேன்னா, ஒரு டெலிவரிக்கு அவங்களுக்கு பெரிய பெரிய பணம்லாம் கிடைக்காதுங்க. மினிமம் பத்து ரூபாலேருந்து கொடுப்பாங்க, மேக்ஸிமம் ஐம்பது ரூபா வரைக்கும் வரும். இவ்வளோ தான் அதோட ரேஞ்சஸ். ஸோ மினிமம் ஏவரேஜாக பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பாஞ்சு ரூபாக்குள்ளே இருக்கிற பொருட்கள் தான் அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்பர் ஆஃப் டெலிவரிஸ் அதிகமாகும் போது மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு கணிசமான அமௌண்ட் கிடைக்கும். அப்போ இருந்தால் டைமிங் இஷ்யூவில் ஒரு நாளைக்கு இவ்வளோ டெலிவரி கொடுக்கணும்னு டார்கெட் வச்சு தான் அவங்க வருவாங்க. அது கொடுத்து முடித்தா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அந்த டைமிங்காக தான் நான் சொல்கிறேன், சரியான சேஞ்சு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு ஈஸியாக கொடுத்தா முடிஞ்சு போயிடும். ஒன்று. நாலாவது விஷயம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம சேஞ்ச் கொடுத்து முடிச்சிடுறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, சில சமயம் நம்ம ஆர்டர் போட்டுட்டு நம்ம எங்கேயாவது வெளியூர் போயிடுவோம், ஃபோன் எடுக்க மாட்டோம். அப்போ அந்த ஃபோன் எடுக்காதப்போ ஒன்றும் பண்ண முடியாது நம்ம சுச்சுவேஷனில் இருந்தோம்னா. சப்போஸ் எடுத்தோம்னா பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடுக்க சொல்லலாம். ஃபோன் எடுக்கிற மாதிரி இருந்தால் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லலாம். இது நாலாவது விஷயம். ஸோ அது ஒரு ஆப்ஷன் வச்சுக்கணும் நம்ம. சப்போஸ் நம்ம எங்கேயாவது வெளியில் போனால் கூட நான் பக்கத்து வீட்டில் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆர்டர் ஆன்லைன் ஆர்டர் போட்டிருக்கேன் வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வாங்கி வச்சுருங்கன்னு சொல்லிட்டு போனால் அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அந்த டெலிவரி ஆகணும். ஏற்கனவே டெலிவரி கொடுக்காம திருப்பி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வராது. அவங்க எடுத்துகிட்டு போனது வந்ததெல்லாம் அலைச்சலெல்லாம் எந்த யூஸும் இல்லை. டெலிவரி கொடுத்தா மட்டும்தான் காசுங்கிறனால நம்ம நம்ம ஊர்லேயே இல்லைனாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது வாங்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு போகலாம். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் ஓடிபி சொல்கிறது. ஓடிபி சொல்கிறது அப்படிங்கிறது என்ன சிறுசாக விஷயம்னு எடுத்துக்கலாம் நீங்கள். பட்டு அந்த ஓடிபி சொல்லி அதை என்ட்ரி பண்ணி அந்த ஆப்பில் அவங்க க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டு போகும். இது ஒரு விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. நம்ம எங்கேயாவது இருப்போம், பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கிடுவாங்க, ஆனால் ஓடிபி நம்ம தான் சொல்லணும். அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஒரே தடவை சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு முடிஞ்சிடும். நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது நம்ம பிஸிலையோ ஏதோ தப்பு தப்பாக சொல்லிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு இங்கே அது டிஸ்டர்ப் ஆகும். ஸோ இது அஞ்சாவது விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம கொடுக்க வரவங்களுக்கு நம்ம ஒரு thanks சொல்லி அனுப்பலாம். காத்திருக்க வைக்காமல் நான் வந்துடுறேன், பக்கத்தில் கடையில் இருக்கேன், இந்த வந்துடுறேன்னு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னு இழுக்காமல் வந்த உடனே டெலிவரி வாங்கிட்டு thanks பான்னு சொல்லிட்டு அனுப்புறது மிக சிறந்த விஷயமா இருக்கும். ஸோ நம்மள பல பேர் கண்டிப்பாக thanks சொல்லி தான் அனுப்புவீங்க. அனுப்ப சொல்லாதவங்களுக்காக நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஆறு விஷயங்களை மைண்டில் வச்சுக்கோங்க. இனிமேல் நீங்கள் ஏதாவது ஆன்லைன் ஆர்டர் போட்டிங்கன்னா இந்த பாயிண்ட்ஸில் ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா அந்த பாயிண்ட்டை ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ பார்ட் டைமுக்காக ஒர்க் பண்ணுறாங்க, நம்மளை மாதிரி மனிதர் தான், சக மனிதன் தான். அந்த சக மனிதனோட கவலையை துடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மாதிரி தான் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ சக மனிதர்களோட கவலையை துடைக்கிற நம்மளுக்கும் எந்த கவலையும் வராமல் அந்த இறைவன் பார்த்துக்குவான். ஸோ இந்த ஆறு விஷயங்களை சொல்லி இந்த வீடியோ இத்துடன் முடிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.